கொஞ்சும் குரல் எனினும் அது குமுறுங்குரல் அளவோ, பஞ்சின் மொழி எனினும் அது பண்பின் மொழி அளவோ. துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார், துஞ்சு தமிழ் பொங்கும் வகை சொன்னார் அவர் சொன்னார். அஞ்சும் பகை அலறும்படி, அஞ்சும் பகை அலறும்படி அண்ணா உரை சொன்னார், அண்ணா உரை சொன்னார். ஆண்டுக்கொரு புதுமை தரும் அறிவு திருமாறன், ஆட்சிக்கொரு வழிகூறிடும் அரசு கலைவாணன், மீண்டும் தமிழ் முடிசூடிட, மீண்டும் தமிழ் முடிசூடிட விரையும் படை வீரன். முதிர்ந்த கிழமில்லையே, மூச்சடங்கும் வயதிலேயே, உதிர்ந்த மரமில்லையே, உலர்ந்து விட்ட கொடியிலேயே, வறண்ட குளமில்லையே, வற்றிவிட்ட நதியிலேயே, இருண்ட பொழுதிலேயே, ஏய்க்கின்ற நாளிலேயே. சாவது உலக இயற்கை, சாவதற்கும் நீதியுண்டு, நீதியிலா சாவுன்னை நெருங்கிவிட்டதென்றாலும் வாழும் தமிழ்நாடும் வளர்தமிழும் கலைஞர்களும் வாழுகின்ற காலம் வரை வாழ்ந்து வரும் நின் பெயரே. கை கொடுப்பான் ஒரு கடவுள், கண்துடைப்பான் ஒரு கடவுள், பொய்யறுப்பான் ஒரு கடவுள், புன்னகைப்பான் ஒரு கடவுள், மெய் வளர்ப்பான் ஒரு கடவுள், மிஞ்சு தமிழ் இன்பம் என்னும் செய்விளைப்பான் ஒரு கடவுள், தீகுளித்த பத்தினியே, தீகுளித்த பத்தினியே கண்ணில் நிறை கடவுள், களத்தில் உயிர் விடுத்த புண்ணியனும் ஓர் கடவுள், பூந்தமிழை மாய்த்து வரும் எண்ணிய சாதிகளை எதிர்த்தடிப்பான் ஓர் கடவுள். வண்ணமிகும் இக்கடவுள் வரிசையை நான் நம்புகிறேன்.